அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 9ஆம் தேதி முதல் ஜென்மத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதன் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருக்கிறார் வித்யாகரகரான புதன். ஆனால் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க புதன். எனவே ஒரு வகையில் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் திரும்புவது சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவின் பார்வையிலும் பகை கிரகமாக இருப்பதால் அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். நட்பு கிரகமான புதன் சுக்கிரனும் ஜென்மத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராகுவும் ஜென்மத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மார்ச் 29ஆம் தேதி 6 கிரகநிலைகள் ஜென்மத்தில் அமர்ந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாது அதற்கு பிறகு மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலக்கி நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான யோக வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பத்தை ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு நீச்ச அதிபதியுமாக இருக்கிறார். அவர் ஜென்மத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்று விரயத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் பொதுவாகவே சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் புதன். அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவரின் அமைப்பு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் புதன் சாதகமற்ற அமைப்பில் வலம் வரும்போது புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டால் அதனால் நோய்வாய்ப்படுவதற்கும் எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் அவர் தற்போது வக்ரகதியில் திரும்பி சாதகமான அமைப்பிற்கு வலம் வருவதால் உறுதியாகவே நல்ல மாற்றமும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை நிச்சயமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மராசியில் வக்ரம் பெற்று சப்தமத்தை பார்ப்பதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திருக்கணிதத்தின்படி ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் முழுமையாக துவங்காத இந்த வேளையில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க போகிறது. சில நேரங்களில் விரய செலவுகளை தவிர்க்க முடியாது. எதிர்பாராத பல்வேறு வகையான விரய செலவுகள் நிச்சயமாக இருக்கும். சுப விரயங்களாக இருந்தாலும் சரி, வரவை காட்டிலும் செலவு அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. அப்படி செலவு அதிகரித்தாலும் கூட இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் கடன் வாங்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக புதன் எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடையும் சிக்கலும் இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் மன நிம்மதியும் மன நிறைவும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நெருக்கடிகள் தவிர்க்கப்படுங்க. இந்த புதன் வக்ர பெயர்ச்சி காலகட்டம் துவங்கியதிலிருந்தே மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு நினைப்பதை காட்டிலும் கனக்கச்சிதமாக அமைவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உத்வேகத்துடனும் உற்சாகத்துடனும் செயல்படுவதால் பல பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். உங்களுடைய தனித்திறமையை மட்டும் நம்புங்கள். தொழில், உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் என்பதை புதன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏமாற்றம் என்ற சூழலில் நிச்சயமாக முன்னேற்றம் என்ற வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே திட்டவட்டமாக இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் புதியாகவே அதிரடியான சிறப்பான வாய்ப்பும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் சரக்குகளை கடனுக்கு அனுப்பி பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கும் அவை விலகி நல்ல மாற்றம் கிடைக்கும். புதிய ஆர்டர், ஒப்பந்தம் போன்றவையும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் திருப்திகரமாக அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். எனவே தாராளமாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கவனக்குறைவு இல்லாமல் அனைத்து வகையான பணிகளையும் திறன்பட செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவில் சிரமம் என்று நினைத்த விஷயங்களை கூட சாதுரியமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகளை தவிர்த்து கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பை விரைவாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பை வித்யாகரகரான புதன் உட்பட பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. எவ்வளவு பெரிய தடை நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக கையாளுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை மீனராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் வக்ர பயிற்சியின் காரணமாக மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில்.